கொடிவேரி அணையின் நீரின் கீழ் குளிக்கச் செல்லும் நபர்கள் அங்குள்ள தடுப்பு பங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் கொடிவேரி அணையின் கழிப்பறைகளை, பிளேட்கள், நாப்கின்களை முறையாக குப்பை தொட்டியில்
குறுக்கே கட்டப்பட்டது. இந்த அணையில் குளிக்க நபர் ஒன்றுக்கு வெறும் 5 ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. இந்த கொடிவேரி அணை சிறந்த சுற்றுலா தலம் மட்டும் இல்லாமல் முக்கியமான படப்பிடிப்பு பகுதியாகவும் விளங்குகிறது. இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும்
ஏய், எங்கடி போற? இருங்கடி வரேன். இவ எப்போ இப்படித்தான்.
பால்
நீங்க வந்து பார்க்க சொன்னதா சொன்ன, அதான் வந்தேன்.
உள்ள குப்பை கூலம் இருக்கும், சுத்தம் பண்ண வர சொல்லிருப்பா, போய் பண்ணு.
92ஆம் ஆண்டு வெளியான படம் சாம்.
முன்னால அந்த வீரபாண்டி தேரு என்னாகும்?
எல்லாம் ஒன்ன மாதிரியா இருக்காங்க?
நான் யாரையும் உதாரணத்துக்கு எடுத்துக்கல, நீங்க போங்க.
அப்படின்னா இன்னைக்கு இந்த ஊர்லயே நீ மட்டும்தான் வீட்ல இருப்ப. வாங்க.
நடித்து 1900
எங்கடா போயிருந்த? ரங்கசாமி மாமாவுக்கு சாப்பாடு கொடுக்க போனேன். அங்க காலேஜ்ல ஒரே ஃபைட், டபுள் டிபால்.
மனோஜ்குமார் இயக்கத்தில் சரத்குமார், கனகா
கிளியே வாசமலர் கொடியே என் மனசு தவிக்குதடி.
போது புடிங்க புடிங்க.
ஐயோ, நீங்க என்கிட்ட கூட பேசக்கூடாதுங்க, எங்களை ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்காங்கல்ல.
ஐயோ ஆமா, உங்க கூட பேசக்கூடாதுல.
வாழ வைக்கும் செந்தமிழர் நாடு, வற்றாத பாட்டு செல்வம் வாழ்ந்திடும்.
காதல் கண்ணு ஜல்லிக்கட்டு கால கண்ணு, சின்ன பொண்ணு நெஞ்சில நின்னு சிவுன்னு நீயும் சங்கதி பண்ணு, சாராயம் வேணா.
மிகுந்த பொண்ணு கொஞ்சம் தமிழ்நாட்டு பொண்ணு, மண்ணை மட்டும் பார்க்கும் பொண்ணு.
பேசுன பாக்காம நீ இப்படியா பேசுன?
உன்கிட்ட எனக்கு என்னையா பேச்சு?
என்கிட்ட பேசாத, பாரு அங்க ஒரு எருமை குளிக்குது, அதுகிட்ட போய் பேசு.
பொண்ணுக்கு காலையில கல்யாணம்டா, அது நடக்க கூடாது. என் காதலியோட நான் வாழ முடியலன்னு நாம் படுற வேதனையை போல.
ஆசை இல்ல உன்னை பார்க்க இல்ல மன எங்களையே, கிட்ட வந்து நிக்க இல்ல தொட்டு பார்க்க இல்ல மன.
ரகசிய பாக்களை பாடுது காதலுடன், மூங்கிலின் துளையினில் மெல்லிய காற்று மோகனம் இசைக்குது காதலுடன்.
எப்பவுமே ஒத்த ரோஜா ஒர்க் அவுட்டே ஆகாது. ஷாஜகான் மும்தாஜுக்காக என்ன பண்ணாரு?
ஒரு ரோஸ்.
இல்லம்மா, அது இல்ல, கோடி கணக்கா செலவு பண்ணி தாஜ்மஹால் கட்டினாரு.
சாமுண்டி இந்த படத்தில் வரும் முத்து. இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்த திரைப்படங்களை மட்டுமே நான் பதிவிட்டுள்ளேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய திரைப்படங்கள் இங்கு எடுக்கப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு தெரிந்து